எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் குமுதா நடராஜன், சேலத்துலேருந்து வரேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, எல்லோரும் சந்தித்தோம்ல. அன்றைக்கி பார்த்ததோட இன்றைக்கி எல்லோரும் ரொம்ப பத்து வயசுக்கு மேலே குறைஞ்சி எங்காயிட்டீங்க. அப்படின்னா எப்படி இருக்கோன்னா, பேக் டு the ஃபியூச்சர்னு சொல்லி படம் வரும்ல, அது மாதிரி பேக் டு the future பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சந்திச்சிருந்தா எப்படி இருப்போமோ அந்த மாதிரி இருக்கும் இன்றைக்கி, இல்லையா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்ச மாதிரி. அதான் நாற்பத்தெட்டு நாள் கழித்து பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னா, நாற்ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி சந்திக்கிற மாதிரி ஒரு எல்லாரோட உடல்வாகோடு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் வந்து எனக்கு பேக் பெயின் இருந்துன்னு போன தடவை சொல்லியிருந்தேன்ல, அது மாதிரி பேக் பெயினுக்கு ட்ரீட்மெண்ட்டு எங்கெங்கேயோ பார்த்துட்டு ஒரு பெரிய இயற்கை மருத்துவமனையில் போய் ஒரு இருபது நாள் இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அதாவது இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னா காலை இந்த முதுகு வலிக்காக போயிட்டு ஒரு அஞ்சு கிலோ வெயிட் குறைஞ்சிருந்தது. ஆனால் twenty days full and full அங்கே இருந்து நேச்சர் உணவு, இப்போ நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் நேச்சர் ஃபுட்டு தான் சாப்பிட்டோம். ஆனால் அதுக்கு அஞ்சு கிலோ தான் அந்த வயசுலேயே குறைஞ்சிருந்தது. அப்புறம் ஆனால் முதுகு வலி குறைஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திரும்பியும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அப்புறம் அது அப்படியே இருந்ததுனால ஒரு அஞ்சாறு வருஷம் டாக்டர் யாரும் பார்க்காம இருந்துட்டு நான் மறுபடியும் தே என்னோடய தேடுதலில் தான் அக்குபஞ்சர் கிடச்சிது. அப்புறம் அது போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அது கற்றுக்கிட்டேன் நான் அக்குபஞ்சரை. இப்போ எப்படி இருக்குன்னா, உடம்பு அப்போ நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் ஏதோ தொந்தரவு இருக்கும்போது என்னென்னு பார்த்தா நம்ம உணவு முறை தான் சரியாக இல்லை அப்படின்னு என்னால் எனக்கு ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடுமையான ட்ரீட்மெண்ட்லேயே குறையாதது, இருபது நாள் குறையாதது இன்றைக்கி நமக்கு நாற்பத்தெட்டு நாளில் ரொம்ப அருமையாக குறைஞ்சிருக்குது. இப்போ வேறு மற்ற எந்த உடல் எடை குறைக்கிறதுக்காகட்டும், இல்லை நோய் நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளுக்காகட்டும் போனாலுமே ஒரு ரெமெடி கிடைக்கலைனாலும் உடல் எடையை குறைக்கிறதுங்கிறது இவ்வ கஷ்டப்படணும், நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், கடுமையாக டயட் இருக்கணும், உடலை வருத்திக்கணும் ரொம்பவும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மிக எளிமையான முறையில் நம்மளுக்கு இன்றைக்கி ஐயா வந்து ஒரு வழிவகுத்து கொடுத்துருக்கிறாரு. அது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த திருமூலர் திருமந்திரத்தில் ஒரு பாட்டு இருக்கும், நான் பெற்ற இன்பம் பெருக வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானேன்னு. அதில் இந்த மாதிரி நான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு ஐயா நமக்கு உலகத்து மக்களுக்கெல்லாம் அவர் கற்றுக்கிட்ட கலையை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதை நம்ம எல்லாம் முழுமையாக நம்ம கற்றுக்கிட்டு பயன்பெறணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டு நாற்பத்தெட்டு நாள் இருந்துட்டு போய் வீட்டில் ஃபாலோ பண்ணுறதை பார்த்துட்டு எங்கள் பேரன் வரேன்னு சொல்லி போன பிப்ரவரி பதினாலு பதினஞ்சு பதினாறு கிளாஸில் என் ஃப்ரெண்டும் என்னோடய பேரனையும் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். வந்து மூணு நாள் இங்கேயே தங்கியிருந்து திரும்பியும் மறுபடியும் அவங்களுக்கெல்லாம் சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு போயிருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் பேரனை அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறான். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த இதுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசையாகவும் ஆர்வமாகவும் நம்பிக்கையோடையும் இருந்துகிட்டு இருக்கேன். அது மாதிரி நல்லாயிருக்கு. இப்போ நாம் வந்து எல்லாருமே எப்போவுமே தெரியும் எல்லாத்துக்கும், ஒரு மனுஷன் பிறந்துட்டா நம்மளுக்கு என்ன என்றைக்குமாவது ஒரு நாளைக்கு ஒரு இறப்பு இருக்குதுன்னு அது முழுசாக தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் அது எப்படி சாகிறோம் அப்படிங்கிறதா இருக்குது இல்லையா? எப்படி நம்ம உயிர் பிரிய போகுது அப்படின்ட்டு.
ரொம்ப உடம்பு கஷ்டப்பட்டு நோயில் நொடியில் படுத்து அந்த மாதிரியெல்லாம் இல்லாதபடிக்கு சிவகதி அடையணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். எப்பவுமே அப்படி தான் நினைப்பேன். அதுக்கு ஒரு வழியும் கிடச்சிருக்குதுங்க நம்மளுக்கு. ஏன்னா நோய் வாய்ப்படும்போது யமன் தான் துரத்தி சாகும். அபிராமி பட்டர் வந்து அபிராமி ப அம்மை பதிகத்தில் சொல்லுவார், நரை திரை மூப்பு பசி பிணி பஞ்சம் பட்டினி எல்லாம் துரத்துது. கடைசி காலத்தில் நான் வறண்டு கால் துவண்டு போகும்போது அப்போ வந்து என்னை யமனும் துரத்துவானா, அதாவது நமன் துரத்துவானான்னு அவர் அந்த பாடலில் கேட்பார். அந்த மாதிரி இல்லாதபடிக்கு நம்ம யமன் துரத்தி சாகாமல் சிவகதி அடைய போகிறோம். ஏன்னா நல்ல உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு உடம்பு வந்து போக நம்ம உயிர் போகிற காலத்தில் சிவன் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போவார். அந்த மாதிரி சிவனோட சி கதி அடிக்கணும், சிவகதி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி உ இயற்கையான முறையில் உடலை முதல்ல நல்லபடியாக பார்த்துக்கணும். அடுத்து அதுக்கப்புறம் மேற் மேற்கொண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி ஆன்மீக வழியில் நம்மளை மேற்கொண்டு போக போகிறாரு. அப்போ அதில் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே வேண்டிக்கிட்டே இருப்பேன், குருவருளும் திருவருளும் வேணும்னு எப்போவும் வேண்டிக்கிட்டே இருப்பேன். அது இப்போ தான் கிடச்சிருக்குது நம்மளுக்கு. அதை நல்ல முறையில் பயன்படுத்தி எல்லோரும் ஆன்மீக வழியில் முன்னேறணும். Thank you. நன்றி.